ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றைக்கு நடைபெற்ற ஐபிஎல் போட்டிகள் குறித்த அப்டேட்ஸ், கடைசி லீக் போட்டிகள் குறித்த அப்டேட்ஸ்னு பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு கூட அந்த லீக் சுற்றுகள் என்பது முடிந்து விட்டது. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு வந்து கடைசி ரெண்டு லீக் போட்டிகள் வந்து நடைபெறுவதாக இருந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் லீக் போட்டி வந்து மதியானம் மூன்றரை மணிக்கு வந்து நடைபெற்றது. இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் வந்து மோதிக்கிட்டாங்க. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா ராஜீவ்காந்தி ஸ்டேடியத்தில் ஹைதராபாத்தில் வந்து நடைபெற்றது. இந்த போட்டி என்பது வந்து பஞ்சாப் அணிக்கு வந்து முக்கியம் இல்லை. ஆனால் வந்து சன்ரைசர்ஸ் அணிக்கு வந்து ரொம்ப முக்கியமான போட்டியாக கருதப்பட்டது. என்று ஏனென்று சொன்னால் இந்த வெற்றியின் மூலமாகத்தான் வந்து ரெண்டாம் இடத்தை பிடிக்க முடியும் என்கிற ஒரு சூழல் வந்து நிலவியது. இதன் காரணமாக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு போட்டியாக அது கருதப்பட்டது. ஏனென்றால் முதல் ரெண்டு இடங்களில் முடித்தால் ரெண்டு வாய்ப்புகள் என்பது ஏற்படும் என்பது நமக்கு தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிஃபயரில் வந்து தோக்கிற அணி வந்து செகண்ட் குவாலிஃபயரில் வந்து போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பு என்பது இருக்குது. ஸோ அந்த கூடுதல் வாய்ப்புக்காக தான் வந்து முதல் ரெண்டு இடங்களை பிடிப்பதற்கு வந்து அணிகள் வந்து ஆசைப்படுவாங்க. ஸோ இதன் காரணமாக வந்து சன்ரைசர்ஸ் அணி வந்து இந்த வெற்றி இந்த போட்டியில் வந்து வெற்றி பெற்றாக வேண்டிய கட்டாயத்தில் வந்து கிளம்புனாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் டாஸ் வின் பண்ண பஞ்சாப் கிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் அணியை பற்றி சொல்லணுன்னா அவங்களுக்கு வந்து சாம் கரன் கிடையாது, இங்கிலாந்து கேப்டன். அப்புறம் அது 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 போக பார்த்திங்கன்னா நம்ம பேர்ஸ்டோ கிடையாது. அதே போல் சிக்கந்தர் ராசா இல்லை. அதே போல் ஒரே ஒரு ஃபாரின் பிளேயர் மட்டும்தான் இருந்தார், ரைலி ரூஸுங்கிற பிளேயர். அவரை மட்டும்தான் வந்து களமிறக்கியிருந்தாங்க. ஸோ இதன் காரணமாக சிகந்தவனும் வந்து கேப்டன்சி பண்ண முடியாது. அதே போல் காயம் காரணமாக ஆடவும் முடியாது என்பதனால் ஜிதேஷ் சர்மாவுக்கு வந்து முதல் வாய்ப்பு கேப்டன் வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. இதன் காரணமாக வந்து அவர் வந்து முதல் டாஸை வந்து வின் பண்ணிட்டார். வின் பண்ணி அவர் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணுறனாரு மத்தியான மேட்சுங்கிறனால அவர் பேட்டிங் பண்ணுறேன்னு சொன்னனால பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. இந்த போட்டியில் வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண பஞ்சாப் கிங்ஸ் அணி வந்து இரநூத்தி பதினாலு ரன்களை அடித்து ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர் வந்து முடித்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரப்சிம்ரன் சிங்குங்கிற பிளேயர் வந்து எழுபத்தொரு ரன் அடித்தார். அதே போல் நம்ம ரைலி ரூசோ வந்து நாற்பத்தொம்பது ரன் அடித்தார். அதர்வா தைடேங்கிற பிளேயர் வந்து களமிறங்கியிருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பங்குக்கு அவர் வந்து நாற்பத்தாறு ரன் அடித்தார். அதே போல் ஜிதேஷ் சர்மா வந்து கடைசி கட்ட ஓவர்களில் வந்து அவர் பங்குக்கு அவர் ஒரு முப்பத்தி ரெண்டு ரன் அடித்து நாட் அவுட்டில் வந்து போனார். ஸோ இதுதான் வந்து பஞ்சாப் கிங்ஸோட பேட்டிங் கார்டாக வந்து இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சன்ரைஸோட பவுலிங் கார்டு எடுத்து பார்த்தோன்னா நம்ம நட்ராஜ், தமிழ்நாட்டை சேர்ந்த நட்ராஜன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து முப்பத்தி மூணு ரன்களை விட்டு கொடுத்து ரெண்டு விக்கெட்டுகளை வந்து எடுத்தார். அதே போல் கமின்ஸ் வந்து ஒரு விக்கெட்டு. அதே போல் இங்கே இங்கே ஸ்ரீலங்காவை சேர்ந்த விஜயகாந்த் வந்து அவர் பங்குக்கு அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். ஒரு ரன் அவுட் ஏற்பட்டதுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இரநூத்தி பதினாலு ரன்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர் வந்து முடித்தாங்க. இதன் பிறகு ஃபஸ்ட் செகண்ட் பேட்டிங் பண்ண வந்த நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியில் வந்து பார்த்திங்கன்னா அபிஷேக் சர்மா வந்து சிறப்பாக ஆடினார். அவர் பங்குக்கு அவர் வந்து அறுபத்தி ஆறு ரன் அடித்தார்.
அதே போல் ஹென்ரிக் கிளாசன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நாற்பத்தி ரெண்டு ரன் நாற்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். அதே போல் நிதிஷ் ரெட்டி வந்து முப்பத்தேழு ரன் அடித்தார். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய போட்டியில் களமிறங்கி இந்த நம்ம ராகுல் திரிபாதி வந்து அவர் பங்குக்கு அவர் ஒரு முப்பத்தி மூணு ரன் அடித்தார். ஸோ உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் காரணமாக பத்தொம்போது புள்ளி ஒரு ஓவர்லேயே இரநூத்தி பதினஞ்சு ரன்களை எட்டி ஆறு விக்கெட்டுகளை இழந்து நாலு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் அணியை வந்து வெற்றி பெற்று இந்த தொடரை ரெண்டாவது இடத்துல வந்து முடிச்சிருக்கிறாங்க. பதினேழு பாயிண்ட்ஸோட அவங்க வந்து ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க. முதல் இடத்துல வந்து இருபது புள்ளிகளை பெற்று கொல்கத்தா வந்து முதலிடத்தில் இருக்கிறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஞ்சாப் கிங்ஸோட பவுலிங் எடுத்து பார்த்தோன்னா அர்ஷ்தீப் சிங் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதே போல் ஹர்ஷல் பட்டேல் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். அதே போல் ஹர்ப்ரீத் பிரார் வந்து அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். அதே போல் சஷாங்க் சிங் வந்து ஒரு ஓவர் போட வச்சுருந்தாங்க, அவர் பங்குக்கு அவர் ஒரு விக்கெட் எடுத்தார். ஸோ இதுதான் வந்து பஞ்சாப் கிங்ஸோட விக்கெட் டேக்கர்ஸ் பட்டியல். ஸோ வந்து இந்த வெற்றியின் மூலமாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து ரெண்டாவது இடத்துலேயே வந்து முடிச்சிருந்தாங்க. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா நைட் ஏழரை மணிக்கு வந்து ஒரு முக்கியமான போட்டி, மிக முக்கிய போட்டி ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கும் நடைபெறுவதாக இருந்தது. இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி அசாமில் இருக்கக்கூடிய கவுஹாத்தி ஸ்டேடியமில் மழை வந்ததன் காரணமாக தொடர்ந்து நடைபெற முடியாமல் போய்விட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு பத்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழோ அதாவது ரெண்டு டீமுக்கும் தலா ஏழு ஓவர் மேட்ச் வந்து நடப்பதாக இருந்தது. ஆனால் டாஸ் போட்டதன் பிறகு மீண்டும் நடக்க நடத்த முடியாமல் போய்விட்டதுக்கு காரணமாக ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஒரு புள்ளிகளை வந்து பிரித்து கொடுத்து விட்டார்கள். இதன் காரணமாக ராஜஸ்தான் அணி வந்து பார்த்திங்கன்னா இந்த தொடரை மூன்றாம் இடத்திலேயே முடித்து விட்டார்கள். ஸோ அவங்களும் பதினேழு பாயிண்ட் தான். ஆனால் சன்ரைஸ் ஹைதராபாத்தும் பதினேழு பாயிண்ட் தான். பட் இருந்தாலும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து அவங்களோட நெட் ரன் ரேட்டில் வந்து அதிகமாக இருந்ததன் காரணமாக அவங்க வந்து ரெண்டாம் இடத்தை வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ கொல்கத்தா வந்து முதலிடம் வந்து இருபது இருபது புள்ளிகளோடு பிடித்து விட்டார்கள். அதே போல் பதினேழு புள்ளிகள் ப்ளஸ் ரன் ரேட்டோடு நம்ம சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ரெண்டாம் இடம் பிடித்து விட்டார்கள். அதே போல் ராஜஸ்தான் ராயல்ஸ் மூன்றாம் இடம், ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் நான்காம் இடம்னு சொல்லி இந்த லீக் ஸ்டேஜஸ் சுற்று வந்து என்பது முடிவடைந்திருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து பிளே ஆஃப் சுற்றுகள் என்பது தொடங்க போகுது. இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பிளே ஆஃபும் எலிமினேட்டர் போட்டியும் செவ்வாய் மற்றும் புதன்கிழமை நடைபெறப் போகிறது. அகமதாபாத் அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் வந்து நடைபெறப் போகிறது. இதன் பிறகு பார்த்திங்கன்னா இதன் பிறகு செகண்ட் குவாலிஃபயரும் ஃபைனல் மேட்சும் வந்து பார்த்திங்கன்னா சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடைபெறப் போகிறது. இந்த போட்டிகளுக்கு இந்த போட்டிகளுக்கும் வந்து மழை அச்சுறுத்தல் என்பது இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அகமதாபாத்தில் கூட இருப்பதற்கு வாய்ப்பில்லை, ஆனால் சென்னையில் வாய்ப்பு இருக்கிறது என்று நினைக்கிறேன். அது என்னவென்று நாம் போக போக பார்க்கலாம். இதுதான் வந்து நேற்றைய போட்டிகள் குறித்த அப்டேட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண கேட்டுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.